விழுப்புரம் நகராட்சி அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்கள் தர்ணா போராட்டம். விழுப்புரம் மாவட்ட துப்புரவு தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் நகராட்சி தூய்மை பணியாளர்கள் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக பிற்கால சேமநல நிதி வழங்கப்படாததை கண்டித்து விழுப்புரம் நகராட்சி அலுவலகம் முன்பு உள்ளிருப்பு மற்றும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து சங்க மாவட்ட தலைவர் முருகன் கூறியதாவது: தூய்மை பணியாளர்களுக்கு பிற்கால சேம நலநிதி பலமுறை மனுவும் நேரடி கோரிக்கையும் வைத்தும் கோரப்பட்டது போலும், ஆனாலும் இதுவரை எந்தவிதமான நடவடிக்கையும் நிர்வாகம் எடுக்கவில்லை. இதனால் தொழிலாளர்கள் பொருளாதார சிக்கலும் மன உளைச்சல்களும் சந்தித்து வருகின்றனர். நிர்வாகத்தின் அலட்சியமே போராட்ட நிலைக்கு கொண்டு வந்துள்ளது என கூறினார். நகராட்சி அலுவலகத்திற்குள் பணியாளர்கள் சிறு விடுப்பு எடுத்து உள்ளிருப்பு போராட்டத்திலும் அலுவலக வாசலில் தர்ணாவிலும் ஈடுபட்டனர். இதனால் அலுவலகத்தில் பணிநிலை பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுத்து பணியாளர்களின் கோரிக்கைகளை ஏற்று தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொழிலாளர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ் கலைக்குமார்.
அந்த அளவுக்கு கூப்பிட்டு உக்காந்துக்கிறாங்க உட்கார.
யாரும்மா பேர் எதுவும் போட்டுக்கலையா?
அவனுக்கு எப்படி தெரியும்? ஐடி நம்பர் எப்படி தெரியும்? ஐடி நம்பர் அவனுக்கு எப்படி தெரியும்? உள்ள வந்து செருப்பு கொடுக்க மாட்டாங்க, சோப்பு கொடுக்க மாட்டாங்க, கை கொடுக்க மாட்டாங்க. நாய்ங்களா போங்க வெளியேன்றாங்க. ஒரு மரியாதை கிடையாது ஒரு பணக்காரனுக்கு. கான்ட்ராக்டர் கொடுக்குற மரியாதை கூட எங்களுக்கு இல்லை ஐயா. நீங்க ஒரு முடிவு கட்டணும். நாங்க போகவே மாட்டோம்.
சொல்லுங்கம்மா, நீங்க நீங்க பேசுங்க பேசுங்க.
எங்களுக்கு வந்து எனக்கு என்னால கூட நான் ஒரு லேடிஸ், அவங்களுக்கு ஒரு மாதிரியா கொடுத்துக்கிறாங்க. இங்க இங்க கொடுக்க வேண்டிய காசு இங்க கொடுக்க வேண்டிய காசு அந்த மூணு ஜென்ஸுக்கு ஒரு மாதிரியா கொடுத்துக்கிறாங்க. ரெண்டு ஜென்ஸுக்கு தயாரிப்பு எனக்கும் கம்மியா கொடுத்துக்கிறாங்க. இங்க கொடுக்க வேண்டியதா ஐயா இந்த நகராட்சியில நாங்க என்ன ஐயா பண்றது? நாங்க ஒன்னா டிஸ் மயிலமா மேஸ்திரி ராபா போல எனக்கு வந்து அவ்வளவு கம்மியா கொடுத்துக்கிறாங்க ஐயா காசு.
இன்னும் இன்னும் உங்களுக்கு எவ்வளோ வரணும்?
இந்த எங்களுக்கு இன்னும் அனுப்பல வரல. ரெண்டு வருஷம் ஆகுது. இங்க கொடுக்க வேண்டியதா எங்களுக்கு எனக்கு சரியா கொடுக்கல. எங்க நாலு பேர்ல எனக்கு ஒரு ஜென்ஸுக்கு கம்மியா கொடுத்துக்கிறாங்க. இங்க கொடுக்க வேண்டியது என்னன்னா சொல்ல மாட்டாங்க.
சம்பளம் அந்த சம்பளத்தை வச்சு எங்களால சாப்பிட முடியல ஐயா.
சொல்ல மாட்டாங்களே.